பெயர் அடேங்கப்பா.
நீலன் என்று பெயரிட்டார்கள். குமிர்த பூவை சூடியவள் பெற்ற குழந்தையினுடைய பெயர் குமிர்தன் என்றும், ஆதித்தன் அதாவது சூரியகாந்தி பூவை சூடி சூடினாள் பார்த்தீங்களா, அந்த பூவை சூடியவள் பெற்ற குழந்தையினுடைய பெயர் சூரியனுக்கு ஆதித்தன் என்று இன்னொரு பெயரும் உண்டு.
ஆகா. ஆமா. ஆ, மறுபெயர் உண்டு.
ஆகையினால் இந்த குழந்தைக்கு ஆதித்தன் என்று பெயர் சூட்டினாள்.
சரி சரி.
மொத்தத்திலே நீலன், குமிர்தன், ஆதித்தன் மூன்று பேரும் இருக்கிறாங்க.
மூன்று பேரு
மூன்று பேருக்கு ஒரு குடும்ப பெயர் போட வேண்டுமே.
நிச்சயமா வேண்டும்.
எப்படி போடுறது?
எப்படி போடுறது? அழகான ஒரு பெயர் போடலாம்.
அதாவது மூன்று பேர் இருக்கிறாங்க.
ஆ, முப்புராதி, திரிபுராதி,
அப்படியானால் முப்புராதி, திரிபுராதி என்ற பெயர் சூட்டிவிட்டு ஒருவருக்கொருவர் சொல்லுகின்றார்கள், எடி அக்கா, இங்க பிறந்திருக்கிறது ஆம்பளை பிள்ளை இல்லடி பிறந்திருக்குது.
என்ன? ஆ, ஆமாடி, நம்ம மோசம் போயிட்டோம், நம்ம மோசம் போயிட்டோம்.
ஆமா. எடி நாமளும் குழந்தைக்கு மேல இருந்த ஆசையில ஆம்பளை பிள்ளை வேணாம்னு தவம் இருந்து குழந்தையும் கிடைச்சிருச்சு.
நம்மளும் ஒரு ஆம்பளை குழந்தை வேணும் தவம் இருந்தோம்.
ஆமா,
அந்த ஆம்பளை குழந்தைய பாரு இப்படி பாடா படுத்தும் உங்களுக்கு.
அதாவது
அது நம்மளும் குழந்தைக்கு ஆசைப்பட்டு முனிவர்கிட்ட கேட்டோம்.
ஆமா
ஆமா.
முனிவரும் நம்மளுக்கு ஆண்ட குழந்தை ஆம்பளை குழந்தைக்கு வரம் தந்துட்டாரு.
சரிதான்.
அதாவது ஆண்களை கண்டாலே ஏழு கடல்ல போய் தீர்த்தமாடுவோம், நம்ம பிறப்பின் கடமை.
ஆமா,
இந்த பிள்ளையை எடுத்து நம்ம வளர்த்தா நம்ம என்னடி ஆகுவோம்?
மட்டு தப்பி போனால் கற்பு தப்பி போகும் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
சரி.
ஆகையினால் இந்த குழந்தைக்கு நாமல் வளர்க்க கூடாது என்று அந்த காட்டிலே போட்டுவிட்டு மூன்று பிள்ளைகளும் மூன்று பெண்களும் சென்று விட்டார்கள்.
ஆமா. சரி.
ஆகா.
இந்த பிள்ளைங்க இருக்காங்க பாத்தீங்களா, சின்ன பிள்ளை பாத்தீங்களா, நம்மாலேயே பசி தாங்க முடிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா. முப்பது.
இந்த குழந்தை பசி தாங்க